Hi friends, welcome to Roshini vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாமா? இந்த கேக் செய்கிறதுக்கு oven, yeast or baking soda எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேன்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 2 முட்டை, ஒரு பேக்கெட் ஈனோ, 2 பேக்கெட் பூஸ்ட் அண்ட் ஒரு கப் மைதா மாவு. பேட்டர் செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பேனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ் நீங்கள் சூடுபடுத்தி வச்சுக்கோங்க அந்த பேனை. அண்ட் பேட்டர் செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 2லேருந்து 2.5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதுக்கு அவன் ஆர் ஈஸ்ட் எதுவுமே தேவையில்லை. ஒரு பேக்கெட் ஈனோ சேர்த்திங்கனாலே ரொம்பவே ஃப்ளஃபியாக வரும். நான் இந்த கேக் செய்கிறதுக்கு எந்த விதமான பேக்கிங் பவுடர்ஸோ ஆர் பேக்கிங் சோடாவோ யூஸ் பண்ணலை. வெறும் ஒரு பேக்கெட் ஈனோ தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்க்கலாம். இதில் எக் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். எக் பிடிக்காதவங்க, எக் சாப்பிடாதவங்க நீங்கள் எக்குக்கு பதிலாக கர்ட் கூட சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா கூட இதே சாஃப்ட்னஸ் உங்களுக்கு வரும். அண்ட் இந்த ஸ்டேஜில் கொக்கோ பவுடர் இருக்கிறவங்க கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்றவங்க 2 பேக்கெட் பூஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் சாக்லேட் ஃப்ளேவர் வேணுன்றதுனால பூஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிளெயின் கேக்காகவே இருந்தால் ஓகேனா நீங்கள் பூஸ்ட்டை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அது ஒரு பிளெண்ட் கொடுத்து எடுத்ததுக்கப்புறமா அகெயின் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து அகெயின் ஒரு பிளெண்ட் கொடுத்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே முக்கியமான ஒரு டிப்ஸ், இந்த கேக் நல்லா ஸ்பாஞ்சி அண்ட் ஃப்ளஃபியாக வரதுக்கு எப்பயுமே நீங்கள் பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது கூட ஒரு கிளாஸ் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆல் பர்பஸ் ஃப்ளார் மைதா மாவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரைக்கிறதுக்கும் கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், கேக் ஸ்பாஞ்சி அண்ட் ஃப்ளஃபியாக வரதுக்கு நீங்கள் ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும். பேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். கொக்கோ பவுடர் இல்லைன்னு சொல்கிறவங்க any type of coffee powder கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணணும். அப்படி பேக்கிங் பவுடர் இல்லாதவங்க ஈனோ கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஈனோ யூஸ் பண்ணி தான் கேக் செஞ்சுருக்கேன். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேகம் கொடுக்கக்கூடாது. நான் இங்கே 2 விதமான கேக் செய்ய போகிறேன். ஒன்று நம்ம நார்மலாக use and throw paper cup use பண்ணுவோம் இல்லையா, அதில் 2 சின்ன கப் கேக்ஸும் அண்ட் பெரிய கேக் ஒன்றும் செய்ய போகிறேன். அந்த சின்ன கப் கேக் பாக்ஸில் பிஃபோராகவே கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கிறேன். தடவிட்டு அதில் பேட்டரை ஆட் பண்ணிவிட்டு 2 சின்ன துண்டு டைரி மில்க்கும் அது கூட சேர்த்துக்கோங்க. கப் கேக்ஸ்குள்ளே சாக்லேட் ஃபில்லிங் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குன்றதுனால அந்த கப் கேக்குள்ளே 2 பீசஸ் டைரி மில்க் ஆட் பண்ணிக்கிறேன்.
பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்பவும் திக்காக இல்லாமல் அண்ட் ரொம்பவும் லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுலை நான் முன்னாடியே நெய் தடவி அது மேலே கொஞ்சமாக மைதா மாவு தூவி வச்சுருக்கேன். நம்ம பேட்டர் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே எந்த ஏர் பபிள்ஸும் இல்லாமல் இருக்கணும். அதை நம்ம செக் பண்ணுறதுக்காக நம்ம பேட்டர் உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பவுலை கீழே தரையில் வச்சு சரிசமமாக ஒரு 4லேருந்து 5 முறை தட்டி விட்டுக்கோங்க. அப்படி தட்டும்போது மேலே சின்ன சின்ன பபிள்ஸ் உங்களுக்கு வரும். அது உள்ளே இருந்த ஏர் எல்லாம் மேலே வருது. ஏர் இருந்ததுன்னா நம்ம கேக் நல்லா உப்பி வராது. அதனால் ஒரு 3 to 4 times இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா ஏர் எல்லாம் மேலே வந்துடும். ஆல்ரெடி 20 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்ச பேனில் நம்மளோட பவுலை சென்டராக பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேன் ரொம்பவே சூடாக இருக்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அந்த கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே நட்ஸு, செரிஸ் இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணோன்னா கேக் உப்பி வரும்போது அந்த நட்ஸ், ஜெரிஸ் எல்லாம் உள்ளே போயிடும். அதுக்குமே நான் ஒரு டிப்ஸ் வச்சுருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலே மூடி போட்டு மூடி எந்த விதமான காற்றும் உள்ளே போகாத அளவுக்கு கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த சின்ன கப் கேக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ப்ளேஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு பக்கம் ஒரு கடாயை ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். ப்ரீஹீட் ஆன கடாயில் மேலே ஒரு தட்டு வச்சு அந்த 2 கப் கேக்ஸையும் உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி காற்று போகாத அளவுக்கு மேலே வெயிட் வச்சுருங்க. நம்மளோட பெரிய கேக் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் அது மேலே ஏதேனும் செரிஸ் ஆர் ப்ளம் ஆர் எந்த நட்ஸ் ஆட் பண்ணனாலும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா அது பேக் ஆகும்போது உள்ளே போகாமல் மேலேயே அழகாக பார்க்குறதுக்கு அட்ராக்டிவான லுக்கில் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. நம்மளோட கப் கேக்ஸ் ஃபஸ்ட்டு தயாராகிருச்சு. நம்மளோட கப் கேக்ஸ் நான் எதிர்பார்த்ததை விடவே ரொம்ப அமேசிங் டேஸ்ட்டில் இருந்தது. ரொம்பவே சாஃப்ட், ஸ்பாஞ்சி அண்ட் ஃப்ளஃபியாக இருந்தது. இந்த கப் கேக்ஸை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸ்கூல் கோயிங் கிட்ஸ்க்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிப்பியில் கூட இதை செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நம்மளோட பெரிய கேக்குமே தயாராகிருச்சு. அது உள்ளே நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லைனா கத்தி யூஸ் பண்ணி குத்தி பாருங்கள். அது பிசு பிசுப்பு இல்லாமல் ஒட்டாமல் வந்ததுன்னா நம்ம கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். கேக் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சைடில் எல்லாம் ஓரங்களை எடுத்து விட்டுட்டு கேக்கை எடுத்துருங்க. நம்மளோட சூப்பர் டேஸ்டி அண்ட் ஸ்பாஞ்சி ஃப்ளஃபியான சாக்கோ கேக் ரெடி. இந்த சூப்பர் டேஸ்ட்டான சாக்கோ கேக்கை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ரோஷினி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.